ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3 முதல் 10 வசனங்கள். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 3 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் சங்கீதம் 16:4, 16ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்தமான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரம கானான் நோக்கி செல்கிற நம்மை தொடர்ந்து நமக்கு பலவீனத்தை உண்டு பண்ணி பாதையை தடுமாறச் செய்கின்ற அமலேக்கின் ஆவி நம்மை துரத்தி வருகின்றதான வேளையில் அந்த பரம கானானுக்கு நாம் சொந்தமாகுவதற்காக இந்த நம்மை துரத்துகின்ற, நம்மோடு போராடுகின்ற, நமக்கு எதிர்த்து நிற்கிற அமலேக்கியரின் ஆவியை முறியடிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தியானித்து வருகிறோம். முதலாவதாக நாம் பார்த்தோம், நாம் பலத்தின் மேல் பலனடைய வேண்டும், நாம் அமலேக்கின் ஆவியை அழித்து போட வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, ஆவியினால் முறியடிக்கப்படாதிருக்க நாம் கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தியானித்தோம். அதோடு கூட அமலேக்கின் ஆவி நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நாம் ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்திலே பலப்பட வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம் என்றால், அமலேக்கின் ஆவியினால் நாம் மேற்கொள்ளப்படாதிருக்க வேண்டும் என்றால் அந்நிய தேவர்களை நம்முடைய இருதயத்தினின்று அகற்ற வேண்டும். அந்நிய தெய்வத்திற்கு நம்முடைய வாழ்க்கையிலே இடம் கொடுக்கக்கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிதியோனின் நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் தங்களை எகிப்தினின்று புறப்பட பண்ணி பின்பு வழியில் தங்களை ஒடுக்கின எல்லா சத்துருக்களின் கைகளினின்றும் தங்களை விடுதலையாக்கி இளைப்பாற பண்ணின தங்கள் தேவாதி தேவனாகிய கர்த்தரை மறந்து எமோரியரின் தேவர்களை வழிபட ஆரம்பித்த பொழுது அவர்கள் அமலேக்கியர்களால் மேற்கொள்ளப்பட்டார்கள் என்பதை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் விடுவிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய வல்லமையின் ஆற்றலினாலே எகிப்திலிருந்து விடுவித்து கொண்டு வரப்பட்டவர்கள், தேவனால் வழிநடத்தப்பட்டவர்கள், தேவனுடைய வசதியான அந்த கானான் தேசத்தை அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்து அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக கொடுத்தார். எல்லா சிலாக்கியங்களையும் அனுபவித்தவர்கள். தம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் குறையில்லாது இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஆண்டவர் அவர்களை அடிமைத்தன வீட்டிலிருந்து அவர்களை என்ன செய்கிறார்? விடுவித்து கொண்டு வருகிறார். ஆனால் அப்படிப்பட்ட அந்த தேவனை, ஜீவனுள்ள தேவனை அவர்கள் விட்டுவிட்டார்கள்.
ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டார்கள். மோசே ஆண்டவரோடு பேசுவதற்காக சீனாய் மலையிலே மேலே ஏறி நிற்கிறார். கற்பனைகளையும் கட்டளைகளையும் ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். கீழே ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? அவ்வளவு நாட்களுக்குள்ளாக தங்களை விடுவித்து, தங்களை வழிநடத்தி, தங்களை போஷித்து வருகிற அந்த தேவனை விட்டுவிட்டு தங்களை வழிநடத்தும்படியான ஒரு தெய்வத்தை தங்களுக்கென்று உண்டாக்கி கொண்டார்கள். பொன் கன்றுக்குட்டியை உண்டாக்கினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆம், தேவன் இருக்க வேண்டிய இடத்திலே ஒரு பொன்னாலான ஒரு விக்கிரகம் வந்து உட்காருகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, விலையேற பெற்ற பொன் அங்கே என்ன செய்கிறது? அவர்களுடைய காதுகளிலிருந்தும் கழுத்துகளிலிருந்தும் கழற்றப்படுகிறது. நிர்வாணிகளானார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் நானும் ஆண்டவருக்குரிய இடத்தை கொடுக்காமல் உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் செலுத்துகின்ற பொழுது அவைகள் என்னுடைய வாழ்க்கையில் விக்கிரகங்களாக வந்து விடுகின்றன. நான் நிர்வாணியாக்கப்படுகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனை ஆராதிக்கிறேன், தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிறேன், தேவனுடைய சுவிசேஷ பணிகளிலே நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன், நல்ல காரியம். ஆனால் இன்னும் அகற்றப்பட வேண்டிய தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான விக்கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இடம்பெற்றிருக்கிறதோ யோசித்து பாருங்கள். 2 நாளாக 30ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். இங்கே பண்டிகை கொண்டாடும்படியாக ஜனங்கள் வருகிறார்கள். பண்டிகை ஜனங்கள் பண்டிகை ஆசரிக்கும்படியாக மக்கள் அங்கே வருகிறார்கள். நல்ல காரியம். ஆனால் வருகிற அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் தேவனுக்கு மாத்திரமல்ல, அந்நிய தேவர்களுக்கும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இடம் கொடுத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பண்டிகை ஆசரிக்க வருகிறார்கள். இன்று நம்முடைய நிலைமை அப்படித்தானே இருக்கிறது. நீங்களும் நானும் ஆண்டவரை ஆராதிக்கும்படியே செல்லுகிறோம். சில இடங்களிலே கிராம சபைகளிலே காலை மாலை ஆராதனைகள் உண்டு, செல்லுகிறோம். தினந்தோறும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிடுகிறோம். ஒருவேளை வருடத்திற்கு ஒரு முறை விசேஷித்த பண்டிகைகளை ஆசரிக்கிறோம். எத்தனை நாட்கள் கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறது. இவை எல்லாவற்றையும் காட்டிலும் தினந்தோறும் ஆகாரம், ஆலயத்திலிருந்து சாப்பாடு கொடுக்கப்படுகிறது, பண்டிகை பிரமாதம். ஆனால் அகற்ற வேண்டியவற்றை அகற்றாமல் நான் பண்டிகை ஆசரிப்பேன் என்றால் பண்டிகையின் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதே. நான் ஒரு பண்டிகை கிறிஸ்தவனாக மாத்திரம்தான் இருக்க முடியும், கொண்டாட்ட கிறிஸ்தவனாக இருக்க முடியும். ஆண்டவரை கொண்ட கிறிஸ்தவனாக நீங்களும் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். இங்கே 2 நாளாகவும் 30வது அதிகாரத்திலே பார்ப்போம் என்றால் 13, 14ஆம் வசனத்திலே, 2ஆம் மாதத்தில் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை ஆசரிக்க வெகு ஜனங்கள் எருசலேமில் மகாபெரிய சபையாய் கூடினார்கள். கூட்டத்திற்கு குறைவில்லை, பெரிய கூட்டம், மகாபெரிய சபையாய் கூடியிருக்கிறார்கள். எதற்காக? புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை ஆசரிக்கும்படியாக. 14ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் எழும்பி எருசலேமில் உண்டான பலிபீடங்களையும் தூப பீடங்களையும் அகற்றி கீதரோன் ஆற்றிலே போட்டார்கள்.
தங்களுடைய ஆண்டவரை நேசித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பண்டிகை கொண்டாடும்படியாக வந்த ஜனங்கள் பண்டிகையை ஆசரிப்பதற்கு முன்பாக, பலி செலுத்துவதற்கு முன்பாக சுத்திகரிக்கப்பட வேண்டும். என்னிலே அகற்றப்பட வேண்டிய அந்தகார கிரியைகள் அகற்றப்பட வேண்டும். என்னிலே இருக்கிற பலிபீடங்கள், தூப பீடங்கள் அத்தனையும் அகற்ற வேண்டும். இன்று நான் என்னுடைய வாழ்க்கையிலே யாருக்கு பலி செலுத்தி கொண்டிருக்கிறேன்? யாரை துதித்து கொண்டிருக்கிறேன்? தூபபீடம் யாருக்கு துதித்து கொண்டிருக்கிறேன்? யாரை துதித்து கொண்டிருக்கிறேன்? பாவ காரியங்களையும் அழுக்கான இச்சையான காரியங்களையும் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வாழ்க்கையிலே அதை நான் துதித்து நான் கனத்திற்குரியதாக வைத்திருக்கிறேனோ, விடப்பட முடியாத ஒன்றாக, எனக்கு மிகவும் நெருக்கமாக எனக்கு வேண்டிய ஒன்றாக நான் வைத்திருக்கிறேனோ? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன் ஆண்டவருக்கு முழுமையுமாய் உன்னையும் என்னையும் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உன்னிலே என்னிலே அசுத்தங்களும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத அந்நிய மேடைகளும் பலிபீடங்களும் தேவன் இருக்க வேண்டிய இடத்திலே பொருளோ பொன்னோ அல்லது பிள்ளைகளோ பேரப்பிள்ளைகளோ அல்லது வீடு வாஸ்திகளோ ஆஸ்திகளோ இவைகள் அங்கே இடம்பெறும் என்றால் என் ஆண்டவர் அவைகளை அப்புறப்படுத்து என்று சொல்லுகிறார். என் ஆண்டவர் இருக்கிற ஸ்தானத்தில் யாதொன்று இருந்தாலும் சரிதான், அது என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவைகளெல்லாம் அமலேக்கின் ஆவி என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்நிய தெய்வத்தினுடைய அந்த ஆவியை நாம் என்ன செய்ய வேண்டும்? இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். தேவனுக்கு நம் வாழ்க்கையிலே முழுமையுமாய் இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் என்னிலே தங்குகிற ஆலயமாக என் சரீரத்தை முழுமையுமாய் ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன் இருதயத்தில் கர்த்தருக்குரிய ஸ்தானத்தில் வேறு ஒரு நபரையோ பொருளையோ வைத்திருப்பாய் என்றால் அது உனக்கு விக்கிரகமாயிருக்கும். அது நிமித்தம் நீ பல வேதனைக்குள்ளாவாய். நீ அந்நிய தேவர்களை சீ என்று வெறுத்து முற்றிலும் அருவருக்க கடவாய். அவற்றை நீ உன் இருதயத்தினின்று அகற்றி பரிசுத்த ஆவியின் அக்கினியினால் சுட்டெரித்து போட கடவாய் என்பது திருச்சபைக்கு மோசேயின் மூலமாக ஆண்டவர் கொடுத்த கட்டளை. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 25 மற்றும் 26 வசனங்களில் இதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா 26ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அறியாமையின் காலங்களிலே பலருடைய ஆளுகைக்குள்ளாக பலவிதமான அந்தகார சக்திகளுக்கு ஆட்பட்டவர்களாக நாம் இருந்தோம். என்று மெய்யான ஜீவனுள்ள தேவனை நாம் சொந்தமாக்கி கொண்டோமோ அன்றிலிருந்து அவரை மாத்திரம் நாம் சார்ந்து வாழ, அவர் மாத்திரம் என்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறுவதற்கு நான் அனுமதிக்க வேண்டும். வேற காரியங்களுக்கு நான் நோ சொல்லிவிட்டேன். ஆண்டவர் தான் என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு பகுதிகளையும் ஆளுகை செய்யும்படியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். சங்கீதம் 16:2 சங்கீதக்காரன் சொல்கிறார், தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், இது நம்முடைய இருதயம் சொல்ல வேண்டும். நம்முடைய இருதயம் இதை சொல்லுகிறதா? இஸ்ரவேலருக்கு விரோதமாக வந்த அமலேக்கியர் அவர்கள் விதை விதைத்திருக்கும் போது அவர்களுடைய நிலத்தின் விளைச்சலை கெடுத்து ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள். கர்த்தருடைய வசனமாகிய விதை நம்மில் வேரூன்றி நிலை பெற்று வளர்ந்து பலன் தருவதை தடை செய்வது நிலத்தின் விளைச்சலை கெடுக்கிற அமலேக்கின் ஆவியின் ஒரு கிரியையாய் இருக்கிறது. என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்பதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் 4:34 கூறுகிறார் அல்லவா? அதை போல தேவ சித்தம் செய்யும்படியாகவே நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுவே நம்முடைய ஆகாரமாய் இருக்கிறது. அந்த ஆகாரத்தை நம்மை விட்டு எடுத்துக்கொள்வது, அதாவது தேவ சித்தம் செய்தலை தடை பண்ணுவது அமலேக்கின் மற்றொரு கிரியையாகும். ஆடு மாடுகள் என்று இங்கே குறிக்கப்பட்டிருப்பது நம்மிலே காணப்பட வேண்டிய சாந்தமும் மன தாழ்மையுமான ஆவியையும் பலியின் சிந்தையையும் குறிக்கிறது. கழுதை என்பது நாம் மற்றவர்களுடைய பாரத்தை சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதை குறிக்கிறது. இதை பவுலடிகளார் கலாத்து சபைக்கு எழுதுகின்ற பொழுது 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனால் விடுவிக்கப்பட்ட என் ஜனமே, தேவனுடைய பரம கானானுக்குள்ளாக உன்னையும் என்னையும் ஆண்டவர் வழிநடத்தி செல்வதற்கு இடையூறாக இருக்கின்ற அமலேக்கின் ஆவியை முறியடிக்க ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவருக்கு மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே இடம் கொடுப்போம். பிற தெய்வங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி போட அவருடைய உன்னத பலத்தை நாடுவோம். கிருபை நிறைந்த தகப்பனே, நாங்கள் மேற்பூச்சாக உம்முடைய பிள்ளைகள் என்று காண்பிப்பதை விட உள்ளான வாழ்க்கையிலே தேவனுக்கு மாத்திரம் நாங்கள் இடம் கொடுத்து எங்களை முறியடிக்க விரும்பி போராடி கொண்டிருக்கிற அமலேக்கின் ஆவி கொண்டு வரக்கூடிய அந்தகார சக்திகள், அந்நிய கிரியைகள், அந்நிய தெய்வங்கள் இவை எத்தனை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இடம் கொடுக்காதவாறு தேவனுக்கு மாத்திரம் முழுமையான ஆளுகைக்கு இடம் கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் என்று அறியப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.